இப்போது ஒரு சில பேர் வந்து என்ன வேலை பார்க்குறாங்களோ, என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழில்லையே சம்பாத்தியம் அதிகமாக இருக்கும். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம் வந்துடும் அவங்களுக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தில் ராகு பகவான் நல்ல நிலைமையில் இருப்பார். ஒரு சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் அவங்க ஜாதகத்தில் ராகு பகவான் கெட்டு போயிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் சம்பாத்தியம் வந்து சேராது. அப்படிப்பட்டவங்க தினந்தோறும் ராகு பகவானை வழிபாடு பண்ணணும். இந்த ராகு பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இப்போவும் சொல்கிறேன். அதை சொல்லி தினந்தோறும் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ வருமானம் அதிகமாக வந்து சேரும். உங்களுக்கும் நிறைய வருமானம் வரும். நீங்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாக மாறிடுவீங்க. இந்த ஸ்லோகம் என்னென்னா, ஓம் ஸ்ரீ நாகத்வஜாய் வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்ரீ ராகு பகவான் பிரசோதயாத். இதுதான். இதை டிஸ்கிரிப்ஷன்லேயே போடுறேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை சொல்லி சொல்லி தினந்தோறும் ராகு பகவானை மனதார நினைத்து வழிபாடு பண்ணுங்களேன். அப்புறம் பாருங்கள், உங்களுடைய டெவலப்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக முன்னேறிடுவீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.